வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. மார்ச் மாதம் முதல் நாள் உலக சிவில் பாதுகாப்பு தினம். வாழ்க்கையில எப்பயுமே கஷ்ட நஷ்டம் எல்லாம் வருங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள அது வருது அப்படின்னா எப்படியாவது பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து அதை சரி செய்ய முயற்சி செய்வாங்க. குடும்பம் அப்படின்றத தாண்டி ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு நெருக்கடியோ பேரிடர் காலமோ வரும்போது நமக்கு துணையா இருப்பவங்க தான் சிவில் சர்வீஸ் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு சுனாமி மாதிரி பெரிய பேரிடர்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். அவ்வளவு ஏன், வருஷா வருஷம் அதிக மழையின் காரணமா எங்கேயாவது வெள்ளப்பெருக்கு வந்த மயமா தான் இருக்கு. இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல தீ விபத்து அப்படின்னு சொல்றோம். இது மாதிரியான இக்கட்டான காலத்துல உடனடியாக செயல்பட்டு பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கும் பேரழிவால் அழிக்கப்பட்ட இல்ல சேதமடைந்த முக்கிய சேவைகளை வசதிகளை மீட்டெடுக்கவும் சிவில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்பேற்பட்ட மோசமான சூழல்லையும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய மின்வாரிய நண்பர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், நமக்கு நண்பர்களா செயல்படக்கூடிய ஊர்காவல் படையினர், தீயணைப்புத்துறை வீரர்கள், முறைப்படி முதலுதவி அளிக்க அங்கீகாரம் பெற்றவர்கள்னு நிறைய துறையினர் சிவில் பாதுகாப்புக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல நம்முடைய துணை ராணுவ வீரர்களும் கூட அதற்காக உதவிகள் செய்வாங்க. ஊதியம் வாங்கி வேலை செய்வோர் அப்படின்றத தாண்டி ஏராளமான தன்னார்வலர்கள் சிவில் பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்றதுக்காக உழைக்கிறாங்க. பேரிடர் காலம் இல்லாத போது முறையான பயிற்சி, ஒத்திகை எல்லாம் வழங்கப்படும். இயற்கையால் இல்லைனா மனிதனால் உருவாக்கப்படக்கூடிய பேரழிவுகளை எப்படி தடுக்கிறது, இல்லைனா அதனால வரக்கூடிய பாதிப்புகளை எப்படி குறைக்கிறது அப்படின்றத எல்லாத்தையும் சிவில் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள் தான் ஆராய்ச்சி செய்து செயல்படுகிறார்கள். உதாரணத்துக்கு வானிலை மோசமா இருக்கு, அதனால புயல் வர சாத்தியக்கூறுகள் அதிகம், உயிர் சேதங்களை தடுக்க மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் முகாமில் தங்க வைக்கிறது, புயலினால் வரக்கூடிய பாதிப்புகளை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துறதுன்னு எல்லாத்தையும் செய்யக்கூடியது அவங்க தான். அதே போல பேரிடருக்கு பிந்தைய நாட்கள்ல சரியான நிவாரண நடவடிக்கைகள் தொய்வு இல்லாம போகுதா, மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் அவங்களுக்கு தங்கு தடை இல்லாம கிடைக்குதா, இதை எல்லாத்தையும் சரியா பாத்துக்கிறதும் அவங்க தான். சிவில் சர்வீஸ் பணியாளர்களை கௌரவப்படுத்தும் ஒரு தினம்தான் உலக சிவில் பாதுகாப்பு தினம். இந்த நாள் கொண்டாடப்படுறதுக்குரிய முக்கிய நோக்கமே பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுதான். பேரிடர் காலம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலே இருக்கிற காய்கறி, அரிசி, பிரெட்டு, பாலுன்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டா பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிடறோம். உணவு சேகரிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா ஒருத்தரே ஏராளமான பொருட்களை வாங்கி வச்சுக்கிறதுனால அந்த பொருளுக்குரிய தட்டுப்பாடு அதிகரிக்குது. தட்டுப்பாடு அதிகரிச்சா விலை உயரும். அதனால தேவையான நபர்களுக்கு அந்த பொருள் கிடைக்காமையே கூட போகலாம். இக்கட்டான சூழல் வரும்போது நம்மளை பாதுகாக்க பலர் இருக்காங்க அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கணும். அதே போல நம்மால முடியும்னா நாமும் கண்டிப்பா சிவில் பாதுகாப்புக்காக சேவைகள் செய்ய முன் வரலாம். இக்கட்டான சூழலை எதிர்கொள்ள எல்லாருமே தயாரா இருக்கணும். பேரிடர் காலங்கள்ல நமக்காக பணியாற்றக்கூடிய சிவில் சர்வீஸ் பணியாளர்களுக்கு சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஊர் கூடினாதான் தேர் இழுக்க முடியும். இதையெல்லாம் மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் உலக சிவில் பாதுகாப்பு தினமே. சிவில் பாதுகாப்பு அப்படின்றது ஒரு கூட்டு முயற்சி. இது இருக்கிறதுனால தான் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்து இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சிவில் பாதுகாப்புக்காக போராடக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மீண்டும் நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் நண்பர்களே.